ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடக்குது. என்னென்னா, நம்ம சரவண விக்ரம் டைட்டில் வின்னர் அப்படின்னு வாயளவில் சொன்னாலும் முழு நேரமாக சொம்பு தூக்குற வேலையை மட்டுமே பார்த்து அதுக்கு சம்பளமும் வாங்கி அவங்க போட்ட சாப்பாடையும் சாப்பிட்டு நல்ல லக்ஸரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன ஒரு மா மனிதர் நம்ம விக்ரம். இந்த விக்ரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க, அர்ச்சனா சொன்னாங்க, உங்களை யூஸ் பண்ணுறாங்க, உங்களை கரப்பாம்பூச்சின்னு சொல்கிறாங்க, உங்களை வந்துட்டு ஒரு பருத்தி மூட்டைன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் நம்ம கமலஹாசன் இவருக்காக வக்காலத்து வாங்கியும் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அவங்க தங்கச்சியும் வந்து புத்திமதி சொல்லி இதுக்கப்புறமும் அசிங்கமாக அந்த மாயா பின்னாடி போய் சுத்தாத அப்படின்னு லாஸ்ட்டாக அவங்க தங்கச்சி அவ்வளோ படித்து படித்து சொல்லியும் கடைசியில் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடக்குது. அப்படி என்ன சம்பவம் நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்தோடனே மாயா அந்த பக்கம் நிற்கிறாங்க, இவர் இந்த பக்கம் நிற்கிறாப்புல. ஆப்போசிட்டில் வந்துட்டு Ananya வும் அதுக்கப்புறம் நம்ம Akshaya வும் நிற்கிறாங்க. Ananya வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி, சரி விக்ரம் வந்திருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த பக்கம் பார்த்துட்டு மாயா முதல்ல அவன் பேசட்டும், அதுக்கப்புறமா நம்ம கவுண்டர் அட்டாக் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல அவனை கேளுங்க அப்படின்றாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் கிட்ட கேட்கும்போது விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நான் வந்துட்டு ஆக்சுவலி ஒரு சில விஷயங்கள் கேட்கணும் தான் இங்கே வந்திருக்கேன், எபிசோடு எல்லாமே பார்த்தேன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. நம்ம மானசன் விக்ரம் என்ன சொல்ல போகிறார் பார்க்கலாம் அப்படி பார்த்தா சாரின் டாப்பில் சாரின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவை கட்டுப்பிடிக்கிறாரு. இந்த பக்கம் எல்லாரும் பார்க்குறாங்க, ஏன்பா அப்போ எல்லாருமே சொல்லுவாங்களே உனக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லைன்னு, அது உண்மைதானா? ஏன்ப்பா நாங்கள் சொல்கிறதா நம்மள, உங்கள் அம்மாவும் உங்கள் தங்கச்சியும் கதறி கதறி சொன்னாங்களே அந்த பொண்ணை நம்பாதுன்னு, அப்போ அவங்க மூஞ்சிலையும் கரியை பூசுகிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கீங்களே, இதை பார்த்தா அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். நட்பு வைக்கலாம் வேணான்னு சொல்ல, ஆனால் அந்த நட்புக்கு பாத்திரமாக உண்மையாக இருக்கிறவங்க மேலே நட்பு வைக்கணும். நீங்கள் போனதுக்கப்புறமா உங்களை எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுனாங்கன்றதை நீங்கள் லைவில் பார்த்தீங்களா இல்லையா? ஐயோ அப்பா, இந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட ஜென்மத்தை யாருமே பார்த்துருக்க முடியாதா சாமி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவித்து செம கலாய் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த டம்மி பீஸ், பருத்தி மூட்டை, கரப்பாம்பூச்சி அப்படின்னு செல்லமாக அழைக்கப்படக்கூடிய சரவண விக்ரம. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ தான் அடி வாங்கினாலும் ஒரு சில பேர் வந்துட்டு, அதாவது இந்த பாகுபலி படத்தில் எனக்கு கட்டப்பா பார்த்தா அப்படி தான் தோணும். அந்த பாகுபலியில் பார்த்தீங்கன்னா நாசர் வந்துட்டு நாயின்வார், அதுக்கப்புறம் என்னென்னமோ விஷயங்கள் சொல்லுவார். கடைசி வரைக்கும் ஒரு விசுவாசமாக வாழாடிட்டு இருப்பார். அப்போது ஒருத்தர்கிட்ட வந்துட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸை காமிப்பார், அவரை வந்து இவர் வந்து கட்டப்பா வந்து வின் பண்ணிடுவார். நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் எவ்வளோ காசு வேணால் கொடுத்து அந்த பாகுபலி டீமில் வந்து உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின் போது, இல்லை இல்லை நாங்கள் வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கோம், எங்கள் பரம்பரையே உங்களுக்கு அடிமை அப்படின்ற மாதிரி சரவண விக்ரம் பண்ணுற வேலை வேலைகளை பார்த்தா கடைசியில் மாயாக்கு தான் கடைசி வரைக்கும் வந்து சொம்பு தூக்கிட்டே இருப்பார் போல இருக்குது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமும். அட போங்கய்யா நீங்களும் உங்கள் இதுவும் உங்களுக்குன்னு ஒரு சில ஃபேன்ஸ் வேறு கதறினாங்க பாருங்கள், அவங்கள சொல்லணும் அப்படி மாதிரி இருந்துச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.